என்ன கல்யாணம் ஆகலையா?
அடப்பா, அவர் என்ன 10 மண்டாட்டி கட்டி வரீங்க?
கவலைப்படாதீங்க, என் பொண்டாட்டி பிள்ளைய பத்தி கொடுப்பா. ஏய், பட்டாட்ட போறியா இல்லையாடி?
ஏற்றா சத்தாவு?
பட்டை வெட்ட போறியா இல்லையா?
ஐயோ, பண்ண கட்ட போவா, பட்டை கட்ட போவா,
பண்ணங்க
அறிவு அறிவு.
பட்டை வெட்ட போவா?
பட்டை வெட்ட போறியா இல்லையா?
எதுக்கு முடியாது.
போக மாட்டா. ஏய் பச்சையப்பா, ஏண்டி பட்டை வெட்ட போகல?
அடி ஏண்டி பட்டவட்ட போகல?
ஏண்டி பட்டை வெட்ட போகல? அது தின்னு புட்டு தின்னு புட்டு நிக்கிடு சிரிக்கிடு. ஏண்டி பட்டை வெட்ட போகல போகல போகல?
நீ தான் கேக்குறியா அம்பள, நீ தான் கேக்குறியா அம்பள, நீ மச்ச மொத்தமா நான் என்ன மோசமா, நீ தான் கேக்குறியா அம்பள அம்பள அம்பள.
ஆமா நான் உன்னை கேட்கிறேன், ஆமா நான் உன்னை கேட்கிறேன், ஆம்பளைய என்னாம எங்க நீங்க பாக்குறேன்? ஆமா நான் உன்னை கேட்கிறேன் கேட்கிறேன் கேட்கிறேன்.
நிறுத்தியா? ஆம்பளை செய்யற வேலையை ஆம்பளை செய்யணும், பொம்பளை செய்யற வேலை பொம்பளை செய்யணும். இப்படின்னு பிரிச்சு பிரிச்சு ஏன் வச்சு தொலைறீங்க? இன்னைக்கு ஒரு நாள் நீ போய் வெட்டிட்டு வா.
நான் போன என்னால் ஆகாது.
ஏன் ஏன்?
உன்னை ஏன் போக சொல்றது தெரியுமா? நம்ம எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணி?
ம் ம் 10-12 வருஷம் ஆகுது.
10-15 வருஷம் ஆகுது. 10 வருஷம் ஆகுது.
ம் போயிட்டு பிட்டே இருக்காது.
இது வரைக்கும் ஏப்பா, இது வரைக்குமா?
ம் ஏய், அரி வருஷம் இருந்தா நான் ஏன் இப்படி இருக்கேன்?
இது வரைக்குமா? இல்லம்மா, இது வரைக்கும் குழந்தை இல்ல, குட்டி இல்லை.
ஆ ஆ அவ ம்
அங்க பாரு, பண்ணைக்காரங்க காசி ராமேஸ்வரன் கோயிலுக்கு போறாங்க.
சரி,
தானத்திலே, அதாவது ஏதோ ஒரு தான தர்மம் பண்ணுனா குழந்தை கிடைக்குன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா.
பண்ணைக்காரங்க காசி ராமேஸ்வரம் போறாங்க பாத்தியா?
ம்
அந்த பண்ணைக்காரங்களுக்கு நம்ம அன்னதானம் கொடுத்தா சாப்பிடுவாங்களா?
எப்படி சாப்பிடுவாங்க?
சாப்பிட மாட்டாங்க.
ம்
அதனால நம்மளால முடிஞ்சதான என்ன தானம் தெரியுமா? அவங்க வெயில்ல போறாங்க பாரு, அவங்க தலைக்கு கொடகானு காலுக்கு செருப்புகானு தைச்சு கொடுத்தோம்னா ஏதோ அவங்க போற புண்ணியத்துல நம்மளுக்கு குழந்தை ஏதாவது பிட்டு ஏதாவது கிடைக்க முடியும்.
ம் ம் ஓ,
அதனால நீ பட்டக்காடு வெட்டிட்டா நான் செருப்புக்கானு தைச்சு வைக்கிறேன்.
அப்படியா? அப்படியா?
ஆமா,
நான் பட்டக்காடு வெட்ட போகையில நீ அந்த கோணக்காரங்க வீட்டுக்கு பக்கம் போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
காலையில தான் போவேன், இப்ப போக மாட்டேன்.
அப்படியா? நீ போய் பாரு, உன் கெந்த நரம்ப உரிச்சு என் கழுத்துல மாலையை போடுறாளேன்னு.
மூணு பேர் நிக்கிறாங்க காலையில.
சரி மச்சான், போயிட்டு வா.
பட்டவட்ட போற நீதோ பைங்கொழியால் மாது செல்லி.
பட்ட வெட்ட போற நீரோ பைங்கொடியால் மாது செல்லி. ஆயா, ఈ కాటుకులో ఓయికి పెట్టలేదు. ఆ మనుషులు போய் செப்பனா என்ன சொல்லுவான்? நீ வந்து பட்டக்கானு வெட்ட போனையா இல்ல அந்த பண்ணக்காட்ட போய் பழம்பு செப்பனியான்னு சொல்லி என்னை அடியில பிடிப்பான். இது எனக்கு தேவையா? என்ன பண்றதுன்னு புரியலையே. ஆஹா, ஏடி பிட்டா இருக்கிற சத்தம் கேக்குது.
என்ன ஓ சத்தம் கேக்குது? வாந்தி யாரு எடுக்கிறாங்களோ? அது சரிதா. எனக்கு தெரிசு இப்பதான் புரியுது. நிஜமாவே பிட்டாத ஒரு சத்தம் தான் கேக்குது. அடடா, ஐயோ, ஏட்டு பிட்டுன்னு தெரியல, எவரு பிட்டுன்னு தெரியலையே. இப்படி தங்க தாம்பாளத்துல வச்சுட்டு போயிட்டாங்க. பக்கத்துல பாம்பு வேற இருக்கு. நான் என்ன செய்வேன்? ஆத்தா சக்கம்மா, நீதான் தாயே அந்த குழந்தைய காப்பாத்தணும். பாம்பே நல்ல பாம்பே நாக பாம்பே, பாம்பே நல்ல பாம்பே நாக பாம்பே, பாலமில்லா பாவிதானே, பாலமில்லா பாவிதான், பாம்பே நல்ல பாம்பே நாக பாம்பே. ஆத்தாடி, முன்னால பாம்பு குறைச்சிருக்குமே பிட்டைய. ஆத்தா யாராவது இருக்கீங்களா இந்த காட்டுக்குள்ள? பிட்டையாருமா போட்டு போனது? அடடா, ஒயிட்டாலே நான் யார்கிட்ட போய் சொல்றது? அடடா கண்ணா, నువ్వు யாரா செப்பா? ஐயோ, நீங்க குழந்தையாச்சு, எப்படி போய் சொல்ல போற? நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? சரி, யார் பிட்டையா இருந்தாலும் சரி, பிள்ளை எங்கேயாச்சும் வந்தா கொடுப்போம், இல்லைன்னா பகவான் கையில போட்டுருவோம். அடடா, அம்பளே வளர்த்துக்க வேண்டியதான், கடவுள் கொடுத்த குழந்தையா நினைச்சிட்டு. பட்ட வெட்ட போனல கொம்பிட்ட ஒண்ணு சாமி, நாக்க பாம்பு கொடுத்த புள்ள நான் வளர்த்த சாமி. பட்ட வெட்ட போனல கொம்பிட்ட ஒண்ணு சாமி, நாக்க பாம்பு கொடுத்த புள்ள நான் வளர்த்த சாமி.
அடி ஆவரம் பட்ட விட்ட போனவன், ஆவரம் பட்ட விட்ட போனவன்.
ஆவர பட்டவட்ட போனவ அண்ணனக மாதவச இன்னும் வரை காணல. ஆவர பட்டவட்ட போனவ போனவ போனவ. சாமி, என் பொண்டாட்டி பட்டவட்ட போக சொன்னுங்க. போன நான் கூழு போட்டு பாக்குறேனுங்க.
ఏంటి బిడ్డ నువ్వు?
ஒரே செல்லு,
ఎవరు బిడ్డ నువ్వు? మీ అమ్మ చెప్పే, మీ అమ్మ చెప్పు.
ஒரே செல்லு. ஏய் ஏய்,
అలా కన్ను ఉస్కాను ఉండ్రా. ఏంటి మచ్చా?
என்னடி கையில தலகாணி மூட்டையா?
உன் கண்ணுக்கு எப்படி தெரியுதா?
என்ன தலகாணி மூட்டை மாதிரி இருக்குதா?
நீ பாரு மச்சான், பிட்ட மச்சான்.
விட்டாவா?
அவ நீ பட்ட வெட்ட போக சொன்னையா?
ஏதுடி ஏது பொடியா இல்லையா?
நான் போனேன் மச்சான். காட்டுக்குள்ள ஒயிட் பட்டலேது. அப்ப பாரு, இப்படியே தங்க தங்கம்பாளத்துல பட்டு பீதாம்பரம் விரிச்சிட்டு இப்படியே அதை யாரோ போட்டு போட்டாவு.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நானும் சுத்தி முத்தி பார்த்தேன். ஒயிட்டான்ல எது மச்சான்? இப்படியே பக்கத்துல இங்க பாரு, பாம்பு மச்சான், பாம்பு. ராயா காட்டுக்குள்ள இப்படி பக்கத்துல.
காட்டு பாம்பா? காட்டு பாம்பா?
ஆஹா, நல்ல பாம்பு மச்சான்.
காட்டுல பாம்பா?
ஆமா.
நல்ல வேளை வீட்டு பாம்பு தூங்குது.
அட கடவுளே மச்சான்,
அழுவா உதடா, அழுவா உதடா, அழுவா உதடா.
ஆட கேன பயலே, அதுவா உதறியா?
அழுவாதுற உங்க அம்மா ஊர் மேல போயிட்டு வருவா. பையன் அழுகுற பால் கொடு, பால்
மச்சான், ஏன் மச்சான்
இல்லையா?
என்ன பார்த்து அப்படி சொல்லலாமா? ஆபத்துக்கு பாவம்ல நீ சொல்லு.
நான் பையன் ஏங்கி தொலைவு மயக்கமாயிர. ஆமா உனக்கு பால் வராதா? ஆமா இருந்தது பூரா நான் குடிச்சிட்டேன்.
அரைச்சி ஏதியா?
நான் சொம்பளை காய்ச்சி வச்சிருந்தில்ல, ஆனா அந்த பால் நல்லா இருந்தது.
ம்
சரி சரி, பையன் விர வரன்னு கத்துறானா பால் கொடுக்கணும்.
ம்
நான் கொடுத்தா பையன் ஏங்கியே தொலைவான். சரி இரு வரேன். பொர்றா பொர்றா உங்க அம்மா புண்ணி நிக்குமா? ஏடா கத்துற போவான?
என்ன?
ஏய், நம்ம இந்த ஊருக்கு வந்து ராசி. அழுவாதுடா அழுவாதுடா, அப்பா சூடுறா, பெட்டிக்கார நைனா சூடு, சித்தப்பா ஆல்ரவுண்டு சூடு, அம்மா சன்னு சூடு.
அப்ப சரி சூடு.
அழுவாதுரா பச்சை, அழுவாதுரா பச்சை, அழுவாதுரா பச்சை பொண்ணு சித்தப்ப இல்லையா? சரி சரி
மச்சான் இப்படியே அழுதுகிட்டு இருக்கு.
பாரு. ஏய், இந்த ஊருக்கு வந்து ராசி பத்தியா?
ம் என்ன சொல்லு.
நான் ஊருக்கார சொல்லிக்கிறேன். அன்புள்ள பொறிகடலே,
ஏய் பெரியவர்களே கூப்பிடுறியா?
என்ன வாய் வளருது?
உனக்கு வளரும்.
அன்புள்ள தாய்மார்களே.
ஏய் தாய்.